அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல தை மாதம் முதல் தேதியன்று பொங்கல் வைப்பதற்கு உண்டான நல்ல நேரம் என்னங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று தைப்பொங்கல். தை முதல் தினமான செவ்வாய்க்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் சுக்கிரஹோரை இருக்கு. அந்த நேரத்துல பொங்கல் வைக்கிறது நலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல ஒரு மணிக்குள்ள வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை தை மாதம் முதல் தேதியன்று காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் மற்றும் பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் பொங்கல் வைக்கிறது நல்லது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.